You can now make online payments to National Aquaculture Development Authority via GovPay.
கடந்த விவசாய ஆலோசனை அமைச்சு மட்ட ஆலோசனை குழு கூட்டத்திலே எங்களுடைய கௌரவ பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க அவர்களும் அதில் இருந்திருந்தார். நாங்கள் விவசாய அமைச்சரிடம் ஒரு விண்ணப்பத்தை செய்திருந்தேன். இந்த மத்திய நிலையத்துக்கு வருகின்ற மரக்கறிகளில் ஒரு நாளைக்கு 5000 கிலோகிராமுக்கு மேற்பட்ட மரக்கறி அங்கே பாதுகாக்கிற வசதிகள் இல்லாதபடியாக வீணாக போகிறது. ஆனபடினால இந்த வருட ஒதுக்கீட்டில் அந்த மத்திய நிலையத்துக்கு குளிரூட்டி அறையை அந்த மரக்கறியை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு கேட்டிருந்தேன். நான் அமைச்சரோட எங்களோட பிரதி அமைச்சரோட பேசி அதை செய்யலாம் என்று சொன்னார்கள். அதை செய்வீர்களான்றதோட இந்த கோஆபரேட்டிவ் சம்பந்தமாக இதே மத்திய நிலையம் சம்பந்தமான நிர்வாகம் இப்போது அரசாங்க அதிபரின் கீழே இருக்கிறது. அதை தொடர்ந்து அப்படியே கொண்டு போகிறது அங்கே உள்ளவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தோடு எங்களுடைய கோஆபரேட்டிவ் செக்டருக்கு கீழே வார பூந்தோட்டத்திலே இருக்கிறது, அதுதான் கேள்வி என்னுடையது. அந்த ஒரு கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் ஸ்கூல் ஒன்று பூந்தோட்டத்தில் இருக்கிறது. 2009ஆம் ஆண்டில் இருந்து அந்த கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் ஸ்கூல் இந்த போதை வஸ்தால பாதிக்கப்பட்டவர்களை புனர்வாழ்வு அளிக்கின்ற நிலையமாக செயற்படுகிறது. ஆனபடியினால் தயவு செய்து பூவரசங்குளத்திலே நான் மாகாண சுகாதார அமைச்சராக இருந்தபோது ஸ்தாபிக்கப்பட்ட புனர்வாழ்வு வைத்திய நிலையம் பூவரசங்குளம் வைத்தியசாலையில் இருக்கிறது. இந்த நீங்கள் இப்போது பாவிக்கிற அந்த தேவைக்காக அதை பயன்படுத்தலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නය,
ஆகவே நீங்கள் எப்போது இந்த பொருளை இந்த கோஆபரேட்டிவ்க்கு சொந்தமான கோஆபரேட்டிவ் அமைச்சுக்கு சொந்தமான கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் ஸ்கூல்ல இருந்து அவர்களை வெளியேற்றி பொருத்தமான இடத்துக்கு கொண்டு செல்வீர்கள் என்றது முதலாவது கேள்வி.
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නය අහන්න.